அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இத்தகுல்லாஹ், நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சுங்கள், வகூலு கௌலன் சதீதா, நேர்மையான சொல்லியே கூறுங்கள், நல்ல வார்த்தையை நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நான்கு முக்கியமான ஒரு காரியத்தை சொன்னார்கள். முதலாவதாக சலாத்தை பரப்பு, இரண்டாவதாக நல்ல வார்த்தைகளையே பயன்படுத்து, மூன்றாவதாக உறவுகளோடு இணைந்து வாழ், நான்காவதாக மக்கள் உறங்கும் போது நின்று வணங்கு. இந்த நான்கு காரியத்தையும் நீ செஞ்சன்னு சொன்னா இலகுவாக நிம்மதியாக நீ சொர்க்கத்திற்கு நுழைவாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இத்தகுன்னார வலவ் பிஷிக்கின் தமரா, ஒரு பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நீங்கள் உங்களை அந்த நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லை என்று சொன்னால், ஒரு பேரிச்சம்பழம் துண்டு கூட உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னா நீ சொல்லை கொண்டாவது இல்லம் தஜிது ஃபபி கலிமத்தின் தையிபா, நல்ல சொற்களை பேசுவதின் மூலமாக, இன் சொல்லை பேசுவதின் மூலமாக நீங்கள் உங்களை அந்த நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நயவஞ்சகர், அந்த நயவஞ்சகத்தின் அம்சம் தான் சொல்றாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தவங்க கிட்ட அதிகமா தேவையில்லாம பேசிக்கொண்டே இருப்பாங்க. மேலும் பேசும் பொழுது அதிகமாக கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. இப்படி பேசுறவங்க நயவஞ்சகத்தின் அம்சமாகும். இப்படி நம்ம
ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை குரான் ஆகும். வழிகாட்டுதலிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிகாட்டுதலாகும். இந்த சத்திய மார்க்கத்திலேயே புதிது புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்துமே பிதத்தாகும். அனைத்து பிதத்துமே வழிகேடாகும். அனைத்து வழிகேடுமே நம்மை அந்த நரக நெருப்பில் கொண்டு சேர்த்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது ஒவ்வொரு உரையிலும் மக்களை எச்சரித்தவராக தங்களுடைய உரையை ஆரம்பம் செய்வார்கள். நானும் அது போன்று இன்று உங்கள் முன் எச்சரித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நான் எடுத்திருக்கும் தலைப்பு நல்லதையே பேசுவோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மளை எல்லாம் மனிதர்களாக படைத்து நமக்கு ஏராளமான பலவிதமான அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ளான். வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அருட்கொடைகளை நாங்கள் என்ன முயற்சி செய்தோம்னு சொன்னா, லா துஹ்ஸூஹா, உங்களால் அதை எண்ணிவிடவே முடியாது. அவ்வளவு ஒரு விலை மதிப்பே இல்லாத ஒரு பேர் அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ளான். இந்த அருட்கொடைகளுக்காக நாம் தினமும் தர்மம் செய்தாக வேண்டும். அப்படி அல்லாஹு தாலா ஏராளமான வழங்கிய அருட்கொடைகளிலேயே மிக ஒரு சிறந்த அருட்கொடையாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நாவு. இந்த நாவு என்பது என்ன? ஒரு 50 கிராம் அளவு உள்ள ஒரு சதை துண்டு. இந்த நாவு எதற்காக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான், எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் நமக்கு இதை படைத்திருக்கின்றான் என்று சொன்னால், இரண்டு முக்கியமான காரணத்திற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு இந்த நாவை கொடுத்திருந்தான். ஒன்று சுவை அறியக்கூடிய ஆற்றல், இன்னொன்று பேசக்கூடிய ஆற்றல். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில தேவைகளை வெளிப்படுத்தும் விதமாக பேசக்கூடிய ஆற்றலை அல்லாஹு தாலா இந்த நாவில் தான் வைத்திருக்கின்றான். நாமெல்லாம் முஸ்லீமாக இருக்கின்றோம், தொழக்கூடியவராக இருக்கின்றோம், நோன்பு வைக்கக்கூடியவராக இருக்கின்றோம், ஜகாத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றோம். அப்போ நம்ம கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பண்பு என்னவென்று சொன்னால், இந்த தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்களை செய்ய வேண்டிய முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டிய ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்னவென்று சொன்னால், நல்ல வார்த்தையை பேசுவதுதான். நம்ம எவ்வளவுதான் முஸ்லீமாக இருந்தாலும், எவ்வளவுதான் வணக்க வழிபாடுகள் இருந்தாலும், எவ்வளவு தொழுதாலும், 5 வேளை தொழுதாலும், நோன்பு நோத்தாலும், ஜக்காத்து கொடுத்தாலும், பிறருக்கு இந்த மார்க்கத்தை பற்றி எட்டி வச்சாலும், நம்ம கிட்ட தீய பேச்சுக்களும் தீய செயல்களும் இருக்கிறது என்று சொன்னால் நம்ம முஸ்லிமே அல்ல என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது. இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் கூறும் பொழுது 33வது அத்தியாயம் 70வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், வகூலு கௌலன் சதீதா, நேர்மையான சொல்லையே இனிமையான சொல்லையே நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரான்ல கூறுறான். அல்லாஹ் நம்மளை பார்த்துதான் கூறுறான். ஏன் என்று சொன்னால் நாம தான் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக இருக்கின்றோம். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இத்தகுல்லாஹ், நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சுங்கள், வகூலு கௌலன் சதீதா, நேர்மையான சொல்லியே கூறுங்கள், நல்ல வார்த்தையை நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். இந்த உலகத்தில் நிகழும் பல பிரச்சனைகளுக்கு காரணம், எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம் நம்மளுடைய நாவின் மூலமாக வெளிப்படக்கூடிய வார்த்தை தான் என்பது நம்மளால் மறுக்கவே முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த நாவின் மூலமாக தான் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா சண்டையும் ஆரம்பமாகிறது. அல்லாஹு தாலா இந்த நாவை கொடுப்பதற்காக நாம் தினமும் அருட்கொடைகளுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் தினமும் நன்றி செலுத்த வேண்டும். தினமும் தர்மம் செய்வது, தினமும் நன்றி செலுத்துவது வந்து எல்லாராலும் ஒரு இயலாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. அல்லாஹ் சொல்றான், நான் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அருட்கொடைகளுக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் தினமும் தர்மம் செய்தாக வேண்டும். தினமும் தர்மம் செய்வது எல்லாராலும் ஒரு இயலாத ஒரு விஷயமாக இருக்கிறது. பொருளாதார வசதி படைத்தவர்கள் வேண்டுமானாலும் சாத்தியமாகுமே தவிர மற்றவர்களுக்கு ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்தான் தினமும் தர்மம் செய்தாக வேண்டும். அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு சிறந்த விஷயத்தை கற்றுத்தராங்க பாருங்க. அல் கலிமத்து தய்யிபத்து சதகா, நல்ல வார்த்தையை பேசுவது தர்மமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இஸ்லாத்தில் தர்மம் என்பது வெறும் பொருளாதாரம் கொடுக்கிறதோ இல்லை ஒரு உணவு ஒரு ஏதோ ஒரு பொருளை மற்றவங்களுக்கு கொடுக்கிறதோ கிடையாது. தர்மம் என்பது நல்ல வார்த்தையை பேசுவது கூட ஒரு தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. அப்போ இஸ்லாத்தின் நல்ல சொற்களை பேசுவதன் மூலமாக நன்மையை மட்டும் அடைய முடியும் என்று சொல்லிவிடாமல் அது மக்களுக்கு ஆர்வமாய் காட்ட வேண்டும் என்பதற்காக, நம் அனைவருக்கும் ஆர்வமாய் ஈடுபட வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தில் நல்ல சொற்களை பேசுவதன் மூலமாக இவ்வாறு தர்மம் செய்த நன்மையை அடைய முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த ஒரு இலகுவான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித்தராங்க. ஏன்னா ஒரு நல்ல வார்த்தையை பேசுவது ஒரு ரொம்ப ஈஸியான விஷயம்தான். நல்ல வார்த்தை என்பது என்ன? நம்ம பேசுற மக்களுக்கு பிரச்சாரம் செய்யறது அது ஒரு நல்ல விஷயம். குர்ஆன் ஓதுறது நல்ல விஷயம், நல்ல வார்த்தை வருது. அதே போல அல்லாஹ் நினை கூறுவதாக திக்ரு சொல்றல, இதுவும் நல்ல வார்த்தை தான். இலகுவாக இப்படிலாம் நம்ம செஞ்சோன்னா இது கூட ஒரு தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க.
மேலும் நம்மளாம் எதுக்காக வாழ்றோம்? நாளை அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய ஒரு நன்மக்களாக தான் நம்ம இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறந்த விஷயத்தை கற்றுத்தராங்க பாருங்க. நல்ல சொற்களை பேசுவதன் மூலமாக நீங்கள் அந்த நாளை சொர்க்கத்தில் அடைய முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நான் கண்டால் என்னுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, என்னுடைய கண் குளிர்ச்சி அடைகிறது, எனக்கு அனைத்து பொருட்களை பற்றியும் சொல்லுங்கள் என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அனைத்து பொருட்களையுமே நீரிலிருந்தான் தண்ணீரிலிருந்தான் படைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னார்கள். மேலும் எந்த காரியத்தை நான் செய்தால் சொர்க்கத்திற்கு செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நான்கு முக்கியமான ஒரு காரியத்தை சொன்னார்கள். முதலாவதாக சலாத்தை பரப்பு, இரண்டாவதாக நல்ல வார்த்தைகளையே பயன்படுத்து, மூன்றாவதாக உறவுகளோடு இணைந்து வாழ், நான்காவதாக மக்கள் உறங்கும் போது நின்று வணங்கு. இந்த நான்கு காரியத்தையும் நீ செஞ்சன்னு சொன்னா இலகுவாக நிம்மதியாக நீ சொர்க்கத்திற்கு நுழைவாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த நாலு காரியமே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப ஒரு இலகுவான விஷயம்தான். முதலாவதாக சலாத்தை பரப்புறது ஒரு கடினமான ஒரு விஷயமா கிடையாது. ஒருவரை பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்றது எவ்வளவு நேரம் ஆக போகுது? அப்படி சொல்லுவது நமக்கு நாளை அந்த சொர்க்கத்திற்கு அடையக்கூடியதாக இருக்கிறது என்பதை நம்ம நினைவில் வைத்துக் கொண்டு எப்பொழுதுமே ஒவ்வொரு பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அப்படி சொல்லும் போது நமக்கு சொர்க்கம் கிடைக்க போகிறது என்ற ஒரு உணர்வு நமக்கு வரும். இரண்டாவதாக நல்ல வார்த்தையை பயன்படுத்தினால் நீ சொர்க்கம் செல்லலாம். மூன்றாவதாக உறவுகளோடு இணைந்து வாழ். இன்னைக்கு நம்மளா பாக்குறோம், எவ்வளவு ஒரு குடும்பத்துல நிறைய பேர் உறவுகளோட துண்டிச்சு வாழ்றாங்க. அப்படியே இல்லாம உறவுகளோடு இணைந்து வாழ்ந்தீங்கன்னு சொன்னா நாளை அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் நீங்கள் அடையலாம். நான்காவதாக மக்கள் உறங்கும் போது நின்று வணங்கு, அதாவது தஹஜ்ஜுத் தொழுகை. இன்னைக்கு யாருமே அவ்வளவா சரியா செய்யறது இல்லை. ஆனா அல்லாஹ் சொல்ற, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கிறாங்க, யார் ஒருவர் வந்து மக்கள் உறங்கும் போது நின்று வணங்குகிறார்களோ அவர்களுக்கு நாளை சொர்க்கத்திற்கு இலகுவாக நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நான்கு காரியமே ஒரு இலகுவான ஒரு காரியம். இந்த நான்கு காரியத்தை நம்ம செஞ்சோன்னு சொன்னா இலகுவாக நம்ம சொர்க்கத்திற்கு செல்வோம். மேலும் எப்படியெல்லாம் நம்ம சொர்க்கத்திற்கு செல்வேன் என்று சொன்னால், இதே போன்று எவர் ஒருவர் தனது நாவின் மூலமாக பிறருக்கு தொல்லை தராத, பிறருக்கு எந்த ஒரு உபயோகமே தராத நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தும் இந்த மனிதருக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்றார்கள். மை யதுமன் லிமா பைன லஹ்யைஹி வமா பைன ரிஜ்லைஹி அத்மன் லஹுல் ஜன்னா. தம் இரண்டு தாடைகளுக்கு இடையே உள்ள நாவிற்கும் தம் இரண்டு கால்களுக்கு இடையே உள்ள மர்ம உறுப்பிற்கும் என்னிடம் உத்தரவாதம் அளிப்பவருக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்றார்கள். எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. எவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை கிடைச்சிருச்சுன்னு சொன்னா சொர்க்கம் நம்மளுக்கு கிடைப்பது ஒரு நிச்சயமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. வெறும் நாவை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நமக்கு அது சொர்க்கத்தை அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாம் நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக வெறும் அது சொர்க்கத்தை மட்டும் பெற்றுத்தராது, மாறாக நம்மளை அந்த நாளை கொடிய நரகத்திலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வணக்க வழிபாடுகள் அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பதை உனக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஆம் அறிவியுங்கள் என்று கூறினேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தங்களுடைய நாவை பிடித்துக் கொண்டு இதை நீ பாதுகாத்துக்கொள் என்று சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் பேசுகின்றக்கெல்லாமா நாங்கள் நரகத்திற்கு செல்வோம் என்று கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களை முகம் குப்புற நரகில் தள்ளுவது அவர்களுடைய நாவுகள் அறுவடை செய்தவையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ நம்ம பேசும் பேச்சுக்கள் மூலமாக நமக்கு அது சொர்க்கத்தையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது, மேலும் அது நரகத்திலும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடியது வேற எப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறந்த விஷயத்தை கற்றுத்தராங்க பாருங்க. இத்தகுன்னார வலவு பிஷிக்கின் தமரா, ஒரு பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நீங்கள் உங்களை அந்த நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லை என்று சொன்னால், ஒரு பேரிச்சம்பழம் துண்டு கூட உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னா நீ சொல்லை கொண்டாவது இல்லம் தஜிது ஃபபி கலிமத்தின் தையிபா, நல்ல சொற்களை பேசுவதின் மூலமாக, இன் சொல்லை பேசுவதின் மூலமாக நீங்கள் உங்களை அந்த நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ நம்ம பேசும் பேச்சுக்கள் மூலமாக நம்மளை அதை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாம் எப்படி பேச வேண்டும், ஒருவேளை நம்ம தீய வார்த்தைகளையோ அதிகமான பேசுகிறோம்னு சொன்னா அதை நாளை நரகத்திலிருந்து அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது என்று நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். மனிதனுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் காரணமாக இருப்பதே அவர்களுடைய பேச்சுக்கள் தான் என்பது நம்மளால் மறுக்கவே முடியாது. சிலர் நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக மக்களுடைய மனதில் சிறந்த இடத்தை பெற்றுகிறார்கள். அதே போல சில மனிதர்கள் மக்கள் கோபக்கூடிய வார்த்தைகள், மக்கள் வெறுக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி மக்கள் மனதில் தரம் தாழ்ந்த பட்டியலில் பெற்றுவிடுகிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹுவிடம் அமர்ந்தோம். அப்போது அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவும் அருவருப்பாக பேசுவராக இருக்கவில்லை, மேலும் செயற்கையாகவும் அருவருப்பாக பேசுவராக இருக்கவில்லை. மேலும் உங்களில் சிறந்தவர் யார் என்று தெரியுமா? உங்களில் எவர் நற்குணமுடையவராக இருக்கிறாரோ, உங்களிடத்தில் எவர் நல்ல குணம் இருக்கிறதோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்ப நல்ல குணம்னா என்னது? நல்ல வார்த்தையை பேசுவதுதான் நல்ல குணமாக இருக்கின்றது. அப்போ நம்மிடத்தில் சிறந்தவர் யார் என்றால், எவர் ஒருவர் நல்ல வார்த்தையை பயன்படுத்துகிறாரோ, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அதை எவர் தவிர்த்து கொண்டு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். மேலும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், கெட்ட வார்த்தைகளை பேசுபவராகவோ சாபமிடுவராகவோ அடுத்தவர்களை திட்டுபவராகவோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் இருக்கவில்லை. ஒருவரை கண்டிக்கும் போது கூட அவர்களுக்கு என்ன நேர்ந்தது, அவருடைய நெற்றி மண்ணில் படட்டும் என்றே கூறுவார்கள். இவ்வளவு ஒரு சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஒரு நற்பண்புடையவராக இருக்கிறாரே. இவரை பற்றி அல்லாஹ் ஒரு சிறந்த ஒரு வசனத்தை சொல்றான் பாருங்க. ஒரு நீண்ட வசனத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நல்லா பாருங்க. ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவ்லிக் ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர் ஃபஇதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அல்லாஹுடைய ரஹ்மத்தின் காரணமாக நீர் அவர்களிடத்தில் மென்மையாக கனிவாகவே நீங்கள் நடந்து கொள்வீராக. நீங்கள் அவர்களிடத்தில் கடுகடுப்பவராகவும் கடின சித்தமுடையவராகவும் இருப்பீர்கள். ஆனால் அவர்கள் இந்த சமூகத்தை விட்டு, அவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டு என்றைக்கோ ஓடி இருப்பார்கள். எனவே அவர்களின் பிழைகளை அலட்சியப்படுத்துவீராக. அவ்வாறு அவர்களுக்காக நீங்கள் மன்னிப்பு தேடுவீராகவே தவிர சகல காரியங்களிலும் நீங்கள் கலந்தோசனை செய்யும் பின்னர் அவை பற்றி நீங்கள் முடிவு செய்துவிட்டால் அல்லாஹ்வின் மீதே நீங்கள் பொறுப்பேற்படுத்துவீராக. நிச்சயமாக அல்லாஹ் தன் மீது பொறுப்பேற்படுத்துவோரை நேசிக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை வென்றெடுத்தார்கள் என்று சொன்னால், அந்த மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் பேசிய வார்த்தைகள் தான் என்று ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை நம்மளால் மறுக்கவே முடியாது. நபிகளாரை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது அதை பின்பற்றக்கூடிய, அந்த நபியை பின்பற்றக்கூடிய நம் அனைவரும் இதை உணர வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் இந்த திருமறை குர்ஆன்ல சொல்றான். மேலும் நம்ம நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் ஒரு சிறந்த பண்பு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. நம்ம எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கிறது, நம்ம நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியம் இருக்கிறது என்று அல்லாஹ் ஒரு திருமறை குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தின் தய்யிபா. நபியே, நல்வாக்கியத்திற்கு நீர் நான் எவ்வாறு உதாரணம் கூறுகிறேன் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? கஷஷஜரத்தின் தையிபத்தின் அஸ்லுஹா, அது ஒரு மனம் மிக்க நன்மரத்தை போன்றது. சாபித்தும் வஃபருஹா ஃபிஸ்ஸமா, அதனுடைய வேர்கள் பூமியில் ஆழமாய் பதிந்ததாகவும் அதனுடைய கிளைகள் வானளாவியும் இருக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்போ இந்த வசனத்தை படிக்கும்போது நாம் பேசக்கூடிய நல்ல வார்த்தைகளுக்கு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து இருக்கிறது என்பதை நம்மளால் உணர முடிகிறது. மேலும் நாம் எப்படி பேச வேண்டும் என்று சொன்னால், ஜாலியா பேசலாம், சந்தோஷமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி எப்படி பேச வேண்டும் என்று சொல்றாங்க பாருங்க. பிறரை சந்தோஷப்படுத்தி நாமும் மகிழ்வதற்காக நகைச்சுவையுடன் பேசுவது குற்றமே அல்ல. ஆனால் பிறர் மனம் புண்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிறருடைய மனசு பாதிக்காமல் நம்மளுடைய சொற்கள் இருக்க வேண்டும். அப்படி உங்கள் சொற்கள் இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க தாராளமாக பேசலாம். அப்படி நீங்க பேசும்போது பிறர் மனம் புண்பட்டுச்சுன்னு சொன்னா அது ஒரு கெட்ட வார்த்தை, அது ஒரு தேவையில்லாத வார்த்தைகளை பட்டியலில் வந்துவிடும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் நாம் பேசுகின்ற ஒவ்வொரு சொல்லின் மூலமாக நம்மளை அதை சொர்க்கத்திற்கு அளவுகோலாக இருக்கின்றது. மேலும் நாம் எப்படி பேச வேண்டும் என்று சொன்னால் தெளிவாக பேச வேண்டும். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் நிறுத்தி நிதானமாக வார்த்தைகளை தெளிவாக உச்சரித்து கேட்பவரிடம் உள்ளத்தில் அது உடனே சேர்ந்துவிடும். ஏனென்று சொன்னால் அப்படி சேர்ந்தால்தான் அவர்களுடைய மனதில் ஆழமாய் பதிந்துவிடும். மேலும் நம்முடைய பேச்சிற்கும் ஒரு சிறந்த கண்ணிப்பு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசினார்கள் என்று சொன்னால் அதை வார்த்தை வார்த்தையாக எழுத்து எழுத்தாக கணக்கிட்டு எண்ணக்கூடியவர்கள் ஒன்று விடாமல் எண்ணி இருக்கலாம். அந்த அளவிற்கு நிறுத்தி நிதானமாக சொல்ல வருகின்ற கருத்தை மக்கள் மனதில் ஆழமாய் பதிந்துவிட வேண்டும் என்பதற்காக சொல்ல வேண்டிய கருத்தை நிறுத்தி நிதானமாக தெல்ல தெளிவாக பேசி வந்தார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை குறிப்பிட்டு பயான் செய்யும் போது பல விஷயங்களை பற்றி குறிப்பிட்டு முக்கியமான கருத்துக்களை குறிப்பிடும் போது சொல்ல வருகின்ற கருத்தை, சொல்ல வருகின்ற வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் குறிப்பிடுவார்கள். ஏனென்று சொன்னால் கேட்பவரின் உள்ளத்தில் அவர்கள் அலட்சியமாக கருதிவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் நாம் சொல்லக்கூடிய கருத்து மிக முக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருகின்ற கருத்தை மீண்டும் மீண்டும் சொல்வார்கள். அப்படி சொல்வேமே ஆனால் கேட்பவர்கள் அதை அலட்சியமாக கருதாமல் தெளிவாக கவனிப்பார்கள். மேலும் இப்படி நம்மளுடைய சொற்கள் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பேச்சுக்கள் கனிவாக இருக்க வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்யும் போது ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதை மூன்று முறை திரும்ப திரும்ப சொல்வார்கள். ஏதாவது ஒரு சமூகத்தாரிடம் சென்றால் மூன்று முறை சலாம் கூறுவார்கள். மேலும் நம்மளுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சாதாரணமாக ஒரு பேச்சுக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் குறைவான பேச்சுகளாக இருக்க வேண்டும். வெட்கமும் குறைவான பேச்சும் ஈமானுடைய அம்சமாகும். மேலும் கெட்ட வார்த்தையும் அதிகமான பேச்சும் நயவஞ்சகத்தின் அம்சமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ குறைவாக பேசுவதன் மூலமாக ஈமானுடைய அம்சமாக வருது. எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. ஈமானுடைய அம்சம் வந்து எல்லாருக்கும் அவ்வளவு எளிதாக கிடைச்சிடாது. ஈமானுடைய அம்சம் ஒரு பட்டியல வரணும் என்று சொன்னா வெட்கம் இருக்கணும், குறைவான பேச்சுகள் இருக்கணும், அதிகமாக பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. மேலும் நயவஞ்சகத்தின் அம்சம் என்ன சொல்றாங்க பாருங்க. கெட்ட வார்த்தையும் அதிகமான பேச்சும் நயவஞ்சகத்தின் அம்சமாகும் என்று நபிசுல்லாசன் கூறினாங்க. நயவஞ்சகத்தின் வந்து யாரு? நயவஞ்சகம்னா யாரு? நாளை மறுமை நாள்ல அந்த நரகத்துல அடித்தட்டுல இருக்கிறவங்க தான் அந்த நயவஞ்சகர். அந்த நயவஞ்சகத்தின் அம்சம் தான் சொல்றாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட அதிகமா தேவையில்லாம பேசிக்கொண்டே இருப்பாங்க. மேலும் பேசும் பொழுது அதிகமாக கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. இப்படி பேசுறவங்க நயவஞ்சகத்தின் அம்சமாகும். இப்படி நம்ம பேசணும்னு சொன்னா அந்த நயவஞ்சகத்தின் அம்சம் பட்டியல்ல வந்துடும். இப்படி நம்முடைய பேச்சுக்கள் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் எப்பொழுதுமே நீங்க பேசும்போது தெள்ள தெளிவாக பேசுங்க. ஏன்னா வந்து பேசும்போது மக்கள் மனது அது ஆழமாய் பதிந்து விட வேண்டும் என்பதற்காக அவர் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க என்பதை நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல வார்த்தைகளில் பேசுவதன் மூலமாக நமக்கு அது அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு இனி வரும் காலங்களில் நம் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தும் நன்மக்களாக அந்த ஏக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவராக என்னுடைய இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.